This is Tamil நேயர்களுக்கு வணக்கம். ayothi Ramar கோயில் விவகாரம் சுமார் நூத்தி முப்பது வருஷமா வழக்குல இருந்த பாபர் மசூதி ராமர் கோயில் பிரச்சனை ஒரு வழியா முடிவுக்கு வந்து இப்போ வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் அங்க திறக்க இருக்காங்க. இந்த ராமர் கோயில் நூத்தி முப்பது வருஷமாவே ஹாட் டாபிக்கா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தான் ரொம்ப அதி தீவிரமா இந்த பிரச்சனை கிளம்ப ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வருஷம்தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடம் குழந்தை ராமருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சாங்க. பாபர் மசூதி நிர்வாகத்திடம் இருந்து அந்த நிலத்தை கையகப்படுத்தி மத்திய அரசு கிட்ட ஒப்படைச்சாங்க. இதனாலேயே உச்சநீதிமன்றம் மத்திய அரசு ஒரு சார்பாகவே செயல்படுது அப்படின்ற ஒரு பார்வை தொடங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்படியே வந்தா ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்க்கற்றா அப்படின்ற பேர்ல ஒரு ட்ரஸ்ட்டை ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சு முதல் முதல்ல ராமருக்காக உச்சநீதிமன்றத்துல வாதாடிய வழக்கறிஞர் கே பாராசரன் அதோட தலைவரா வந்து நியமிக்கப்பட்டாரு. இந்த ட்ரஸ்டோட இப்போதைய தலைவர் தான் கோபால்தாஸ். அவரோட தலைமையில தான் ட்ரஸ்ட் மூலமா நாடு முழுவதும் பணத்தை மக்களிடத்துல இருந்து வாங்கி இந்த கோயிலை இப்போ ஓரளவுக்கு கட்டி முடிச்சு இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஏறக்குறைய ஏழாயிரம் பிரமுகர்களுக்கு அழைப்பு இருந்திருக்கு. ஆனா பொதுமக்கள் யாரும் கும்பாபிஷேக நிகழ்ச்சி அன்னைக்கு அங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ராமர் கோயில் தான் இந்துக்களுடைய ஒரே நம்பிக்கை அப்படின்னு பாஜக வட இந்தியாவுல ஒரு பிரச்சாரமாவே பண்ணிட்டு வந்த நிலையில இப்போ இதை கட்டி முடிச்சதுக்கு வட இந்தியாவுல இருந்து எதிர்ப்புகளும் கிளம்பியிருக்கு. இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தோட முதல் பிரச்சனையை பூரி சங்கராச்சாரியார் கிட்ட இருந்து தான் தொடங்கி இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் நரேந்திர மோடி இந்த கோயிலை கட்டுனது சந்தோஷம், ஆனா அவரு ராமர் சிலையை தொட்டு பூஜை பண்றது தவறான செயல் அப்படின்னு முதல் பூகம்பத்தை கிளப்பியிருக்காரு. இதே நம்ம தென்னிந்தியாவில இருந்து எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, சனாதனம்னா என்ன, சாதினா என்ன அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்த நிலையில இதுக்கு பேர் தான் சனாதனம், இதுக்கு பேர் தான் சாதி பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சங்கராச்சாரியார் ஒரு ஆஸ்துமான பிராமணர், அவர் வந்து உயர்குடியை சார்ந்தவர், அவர் பூஜை பண்ணலாம். ஆனா ஒரு ஹிந்துத்துவாவா அதுவும் பிரதமரா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு எதிர்போக்கு வைக்கிறது தான் சனாதனமா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் அறகுறையா கட்டியிருக்கக்கூடிய இந்த கோயிலை திறந்து வைக்கிற பாஜக தன்னோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அரசியலுக்கு தீனியாவும் இதை பாக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அரசியலுக்கு ராமர் கோயில் தென்னிந்தியாவுல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தினாலும் வட இந்தியால அங்க இருக்கிற மக்கள் கிட்ட இருக்கிற இந்து வாக்கு அரசியலுக்கு இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்கட்சியான இந்தியா கூட்டணி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தாங்க சொல்லணும். நம்மளை ஆட்சி செய்றவங்க மதசார்பற்ற சாதி பேதம் இன்றி எல்லோருக்கும் மாணவங்களா இருக்கணும் அப்படின்றதான் எல்லோரோட ஆசை.
ஆனா பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நம்பிக்கையை பிரதிபலிக்கிறப்போ அந்த நம்பிக்கையை அரசியல் வாக்கா மாத்தி ஆட்சி அமைக்கிறது அப்படின்றது இன்றைக்கு மட்டுமல்ல எதிர்காலத்துக்கும் நல்லதில்லை அப்படின்றதுதான் எல்லோரோட எண்ணமாகவும் இருக்குது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.